வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே முப்பத்தி ஒன்று அறிஞர்கள் போதனைகள் குறித்து தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே என்று பேசுகிறார். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கை அனுபவம், வயதின் காரணமாக ஏற்பட்ட அந்த அனுபவங்களின் தொகுப்பினை எல்லாம் இளைஞர்களுக்கு அறிவுரையாக தந்தால் உடனே இளைஞர்கள் அவர்களை பூமர் அங்கிள் என்று முத்திரை குத்தி விடுகிற காலம் இது. அப்படி அந்த காலத்திலே என்று ஆரம்பித்தாலே அவர்களுக்கு பூமர் அங்கிள் என்று பெயர் சூட்டப்பட்டு விடுகிற காலத்தில, எந்த காலத்திலும் நெல்லிக்கனி என்பது சுவைக்கிற போது முதலிலே கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் சுவைத்த பிறகு அதன் இனிப்பு வெளியே தெரியும். அது போலவே ஒரு மருந்து என்று எடுத்துக்கொண்டால் எந்த காலத்திலும் மருந்து உண்ணும் போது முதலிலே திகட்டத்தான் செய்யும். ஆனால் அது உள்ளே சென்று விட்டால்தான் அது செய்யக்கூடிய விளைவு என்பது நன்மையாக இருப்பது தெரிய வரும். அப்படியாகத்தானே தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், அறிஞர்கள் கடந்த கால அனுபவம், தற்போதைய சூழ்நிலை, வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய விளைவுகள் எல்லாம் ஊகித்தறிந்து ஒரு திரிகால ஞானம் என்று சொல்வார்களே, அந்த முக்கால ஞானத்தின் அடிப்படையில் சொல்லுகிற போதனைகள் எல்லாம் இப்போது வாழ்கிறவர்களுக்கு இந்த காலத்திற்கு ஏற்பது ஏற்புடையது அல்ல என்பது போல அது தோன்றும். ஆனால் அப்படி அல்ல, அவைகள் நீண்ட காலத்திற்கு பயன் தரக்கூடிய வகையிலே தான் இருக்கும். எனவே சிந்தனையோர் வழிவாழ்வு என்பது வேதாத்திரியத்தில் ஒரு கோட்பாடாகவே தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அறிஞர்கள் போதனைகள் படி வாழ்வது என்பது அவசியம் என்கிற அளவிலே தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.